விருச்சிக ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் 2025 எப்படி இருக்கும்? ராசியின் அதிபதியான செவ்வாய் கிரகம் கன்னி ராசியில் 11வது பாவத்தில் இருக்கிறார். சுமாரான லாபத்தை பார்ப்பீர்கள். 8ஆம் பாவத்தில் குரு அலைச்சலை கொடுத்துட்டு பணத்தை முடக்கிட்டு பணத்தை கொடுக்கும். 5ஆம் பாவத்தில் சனி பகவான் தன்னுடைய வாரிசின் வாழ்க்கையின் சிந்தனையே அதிகமாக உருவாகும். 10ஆம் பாவத்தில் சூரியன் புதன் கேது இருக்கின்றது. பேர் புகழ் கடுமையாக ஒழிப்பீர்கள், பணம் வந்து சேரும். ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். வியாபாரிகளுக்கு சுமாரான காலம், அலைச்சலுடன் கொஞ்சம் லாபத்தை பார்ப்பீர்கள். பெருசாக லாபத்தை பார்க்க முடியாது, கொஞ்சம் லாபத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் வெளிநாட்டு வியாபாரம் செய்தால் அங்கே அனுப்பின பொருள்கள் எல்லாம் நின்று நின்று வரும், ஆனால் வந்து சேரும். ஆனால் லாபம் அவ்வளோ வராது. நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் சுமாரான காலம். வீணாக பேசாதீர்கள், தாழ்த்தி பேசாதீர்கள், யாரை குத்தி பேசாதீர்கள். நீங்கள் கலைஞராக இருக்கிறீங்க, இருக்கிற வேலையை விட்டு போயிடாதீர்கள். இருக்கிற வேலையில் என்ன லாபம் இருக்கோ அதிலே காலத்தை தள்ளுங்க. நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் விரோதிகள் அதிகமாக இருப்பார்கள். தன்னுடைய லாங்குவேஜை கண்ட்ரோலில் வைத்து கொள்ள வேண்டும், ஸ்பீச் கண்ட்ரோலில் இருக்க வேண்டும். நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, தாய் வயதாயிடுச்சு, அப்பாவுக்கு வயசாயிடுச்சுன்னா நீங்கள்லாம் கொஞ்சம் தன்னுடைய ஆரோக்கியத்தை இந்த மாதம் கவனிக்க வேண்டும். ஸ்டூடெண்ட் எல்லாமே கடுமையாக படிக்க வேண்டும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தாலும் அங்கே வேலையை முடித்த பிற்பாடு தன்னுடைய வாயை கண்ட்ரோலில் வச்சு வந்துடணும். கொஞ்சம் ஒரு மாதம் அப்படி இருக்குப்பா இல்லையா? என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பகவான் சிவனின் ஆராதனை செய்ய வேண்டும், சிவனை பூஜை செய்ய வேண்டும். சிவபகவானே நம சிவாய நம சிவாய நம சிவாய். பெண்கள் சிவாய நமஹ சிவாய நமஹ சிவாய நமஹ. பெண்கள் இந்த மாதிரி இந்த மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே வர வேண்டும். அதுக்கப்புறம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அரச மரத்துக்கு தண்ணீர் விட வேண்டும். அங்கு ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். இந்த பரிகாரம் சின்ன பரிகாரம், இதெல்லாம் செஞ்சாவே நீங்கள் செப்டம்பர் மாதத்தில் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.